என்னடா வெட்டி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்கிற பெற்றோர்களை இப்போது நாம் பார்க்கிறோம். அவர்களை பார்க்கிற போது எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. பிள்ளை எப்படி வருவான், எப்படி அவன் வரக்கூடும் என்ற ஒரு கற்பனையோடு எண்ணி பார்க்காமல் கூட பிள்ளைகளை இப்படி திட்டுகிறார்களே என்று நான் வருத்தப்படுவது உண்டு. பிள்ளைகளை தட்டி கொடுங்கள், தட்டி விடாதீர்கள். தட்டி கொடுக்கிற போது அவன் மற்றவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வீரனாக வளர்வான், விவேகனாக வளர்வான், எழுத்தாளனாக உயர்வான், சமூகத்தின் தலைவர்களிலே ஒருவனாக அவன் திகழ்வான். இந்த நினைத்து பார்த்திருப்பாரா? நேரு நினைத்திருப்பாரா? நாம் எங்கே வருவோம், எப்படி இருப்போம், இந்தியாவினுடைய மிகப்பெரிய பிரதமர் என்ற பதவியை நாம் அடைவோம் என்று நேரு நினைத்து பார்த்திருப்பாரா? இந்திரா காந்தி அதை யோசித்திருப்பார்களா? யோசித்து பாருங்கள். இந்திரா காந்தியை அப்படி உருவாக்கியது என்பது அன்றைக்கு நிகழ்ந்த சூழல். அன்றைக்கு நிகழ்ந்த சூழலுக்கு எதிர்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருந்த காரணத்தினாலே தான் அவர்கள் உயர்ந்த ஒரு தலைவியாக, ஒரு பொண்ணால இந்தியாவை ஆள முடியும் என்பதை நிரூபித்தவர்கள் அவர்கள். பெண்களுக்கு வலிமை இல்லை, பெண்களுக்கு துணிவு இல்லை, பெண்களுக்கு ஒழுக்கம் இல்லை, பெண்களுக்கு நியாயம் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே கீர்க்கர்கள். சமூகத்திலே இந்த சமூகம் உயர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் முதலிலே பெண்களை உயர்த்த வேண்டும் என்று நினையுங்கள். பெண் குழந்தை பிறந்தால் கொண்டாடுங்கள். பெண்கள் என்கிற போது இந்த பெண்கள் தான் சமூகத்தினுடைய கண்கள் என்பதை நாம் உணர வேண்டும். நம்ம வீட்டில் நமக்கு சாப்பாடு போடுகிற ஆள்களே, அதோடு அந்த தாயினுடைய கடமை தீர்ந்து விட்டது என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, நாம் படுத்த பிறகு ஒழுங்கா தூங்குறோமா, நிம்மதியாக தூங்குகிறோமா என்பதை அவர்கள் நமக்கு தெரியாமலே எட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒட்டு கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டு கேட்பதும் எட்டி பார்ப்பதும் நமக்கு தீமை செய்வதற்கு அல்ல, நம்மை எப்படியாவது நல்லபடியாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. அந்த தாய் குலத்தை, அப்படிப்பட்ட ஒரு துணிச்சலை கொடுக்கிற தந்தையை நாம் போற்ற வேண்டாமா? முதல்ல ஒருத்தன் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் உண்மையானவனாக இருந்தால் போதும், இந்த சமூகம் மிகச் சிறப்பான ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரமாக மாறிவிடும். தாய் தந்தையர்களுக்கு நீ செய் சேவை, அப்பாவையும் அம்மாவையும் நல்ல உற்சாகமானவர்களாக ஆக்கு. அவங்க உன்னை நீ விளையாட பார்த்துருக்காங்களே, அவங்கள விளையாட சொல்லி நீ பாரு, அவர்களோடு விளையாடி விடாதே, அவர்கள் விளையாடட்டும். இந்த சமூகம் அவர்களுக்கு ஒரு விளையாட்டு மேடையாக இருக்கட்டும். சமூகம் அவர்களுக்கு ஒரு போர்க்களமாக மாறிவிடக்கூடாது. அதற்குரிய உறுதியை, மன உறுதியை அவர்கள் மனதிலும் ஏற்படுத்து, அதற்கான சூழலையும் ஏற்படுத்து, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளு. எல்லா முயற்சிகளும் ஜெயிப்பது இல்லை. இந்தியாவினுடைய மிகச்சிறந்த உன்னதமான தலைவர்களை இன்றைக்கு நாம் சமூகத்திலே பார்க்கிறோமே. நமக்கு இருக்கிறது என்ன என்று சொல்லி சொன்னால், ஒரு தவறு நம்மகிட்ட சமூகத்துல இருட்டை பற்றியே பேசி கொண்டிருக்கிறோம்.
வெளிச்சத்தை பற்றி பேசுவதே இல்லை. ஏன்னா வெளிச்சம் என்னை பற்றி பேசுகிறது, நான் ஏன் வெளிச்சத்தை பற்றி பேச வேண்டும் என்று நினைக்கிறான் இந்த மடையன். வெளிச்சத்தை பற்றி பேசு. இருட்டை பற்றி பேசுகிறவனுடைய இதயத்திலே வெளிச்சத்தை உள்ளாக்கு. வெளிச்சம்தான் நம்முடைய உதயம் என்பதை உணர்த்து. உதயம் என்பது எங்கிருந்தோ வருவது மட்டுமல்ல, உள்ளத்திலிருந்து உருவாவது என்பதை உணர்த்து. அப்படியானால் இந்த சமூகம் வெற்றி பெறும். இந்த சமூகம் வெற்றி பெறுகிற போது உன்னுடைய வெற்றி தனிப்பட்ட வெற்றி அல்ல, இந்த சமூகத்தினுடைய மாபெரும் வெற்றியாக மாறும். ஆமா, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நானு என் பக்கத்து வீட்டுக்காரர்களும் என்ன மாதிரி நல்லா மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பதில் என்ன குற்றம், என்ன குறை இருக்கிறது? அதுல என்ன நொந்து போய் விடுவேன் நான்? மனசால நினைக்கிறது தானே. முடிந்தால் கொடுக்கிறேன், முடியவில்லை என்றால் நினைக்கிறேன். முடிந்தால் கொடு, இல்லாவிட்டால் நினைத்துக்கொள். அவங்க நல்லா இருக்கணும்னு நினை, அவர்கள் உயரத்துக்கு வர வேண்டும் என்று நினைத்துக்கொள். நீ நினைத்துக் கொள்வதற்கு உரிய கூலியை அவன் கொடுப்பான். அவன் அவன் என்று நாம் ஒருவனை சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இறைவன் என்று, இயற்கை என்று நாம் கூறிக்கொண்டிருக்கிறோமே, என்னவென்றே தெரியாமல் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அது நடக்கும். நம்முடைய இதயத்திலே இருக்கிற நல்ல எண்ணங்களினுடைய விதைகள் மிகச்சிறந்த அற்புதமான ஆலமரங்களை உண்டாக்கும். அந்த விதைகளை வீணாக்கி விடாது. அந்த விதைகளை எடுத்து குப்பையில போட்டுட்டு சிதைகளுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொண்டிருக்காது. அது நாம் இந்த சமூகத்துக்கு சொல்ல வேண்டிய செய்தி. இந்த சமூகம் சிறப்பானவர்களை பல வகையிலே துன்புறுத்துகிறது. உயர்ந்த மனிதர்களை உருவாக்குகிற சமூகம் உயர்ந்தவர்களை, உழைப்பால் உயர்ந்தவர்களை, அதற்காக தங்களுடைய வேர்வையை சிந்துகிறவர்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவனுக்கு ஒன்றும் மாலை போட வேணாம். நீ அடே அருமையா செய்துட்டீங்க ஐயா, என்ன காரியம் பண்ணிருக்கீங்க, இந்த தெருவுக்கே வெளிச்சத்தை கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லு. அந்த வார்த்தை அவனுக்கு இரவெல்லாம் தூங்குகிற போது காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அந்த வார்த்தை இளையராஜா இசையமைத்த பாடலை போல அவருடைய இதயத்துக்குள்ளே ஒலித்துக் கொண்டே இருக்கும். ஆகையினால அத்தகைய உயர்ந்த எண்ணங்களோடு இந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும். நம்மெல்லாம் நம்மகிட்ட இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற சக்தி, இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஆற்றல் என்பது ரொம்பவும் பெரியது. நாற்காலிகளை தூக்கி கொண்டு போகிறவர்களாக மட்டுமல்ல, நாற்காலிகளை உருவாக்குகிறவர்களாக நம்மை இயற்கை படைத்திருக்கிறது. இயற்கை நமக்கு தந்திருக்கிற வரத்தை, இயற்கை நமக்கு கொடுக்குகிற கரத்தை நாம் பலப்படுத்துவோம். இயற்கையோடு நாம் சேர்ந்து நம்முடைய செயற்கையான இதயமுள்ள மனிதர்களை இயற்கையான இதயமுள்ள மனிதர்களாக மாற்றுவோம். எல்லா மனிதர்களையும் புனிதர்களாக மாற்றுகிற போது நாம் உயர்ந்த உள்ளத்தை மட்டுமல்ல, உயர்ந்த பீடத்தையும் நாம் அடைய முடியும்.
நமக்கு உழைப்பதற்காக வெளியே செல்கிறோம். உழைத்து விட்டு வீட்டுக்கு வருகிற போது ஒரு டம்ளரிலே தண்ணீர் கொடுக்கிற தாய் நம் உள்ளத்துக்குள்ள தெய்வமாக வீற்றிருக்கிறார். அந்த தண்ணீர் கொடுத்ததோடு உனக்கு பசிக்குதில்லை ராஜா, சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். முன்ன நமக்கு உணவு பரிமாறுகிறாளே தாய், அந்த தாயினுடைய அந்த கருணையை, அந்த தாயினுடைய அந்த உள்ளத்தை நாம் போற்றுவோம். நமக்கு சாப்பாடு போடுகிறது தாய் மட்டுமல்ல, இந்த சமூகம் நமக்கு சாப்பாடு போடுகிறது. நம்ம என்ன உழைப்பில் இருக்கலாம், என்ன வேலைகளில் இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்மை பசியோடு பட்டினியோடு படுக்க வைக்காமல் நமக்கு உணவளித்து நம்மை உயர வைத்து கொண்டிருக்கிற இந்த சமூகத்துக்கு சரியானவர்களாக நாம் இருப்போம். நம்மை போல இன்னொருவனையும் நாம் பார்ப்போம். எனக்கு பசிக்கிற மாதிரி தானே அவனுக்கும் பசிக்கும். மணி 12:45 ஆகுதே, அவனுக்கும் பசிக்குமே. தம்பி நீ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிடல? இல்லை, வாங்க கூப்பிடுங்க. ஒருவனுக்கு உணவு வாங்கி கொடுக்கிற போது உங்களுடைய கனவுகளை இறைவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான். உங்களுக்கு நீங்க ஒருவனுக்கு உணவு வாங்கி கொடுங்க, உங்களுடைய கனவை உங்களுக்கு வாங்கி கையிலே கொடுப்பான் ஆண்டவன். இயற்கை இறைவன் என்று நம்புவது உண்மையானால் உண்மைக்கு உண்மையாக இருங்கள். உண்மைக்கு உண்மையாக இல்லாத போது நீங்கள் என்னதான் உயர்ந்தாலும் கூட அந்த உயர்வுக்கு அர்த்தமற்ற ஒரு செய்தியாக போய்விடுகிறது. ஆக மனிதர்கள் முதல்ல மனிதர்கள் மனிதர்களாக மாற வேண்டும். சமூகத்துல பெரிய விஷயம் என்னன்னா, என்னங்க நீங்க மனிதர்களா மனிதர்களா தானே இருக்கிறாங்க, அவங்கள போய் மனிதர்களா மாறணும்னு சொன்னா ஏதோ வேஷம் போடணும்னு சொல்றீங்களா? இல்ல, மனிதர்களாக தோற்றத்தில் இருக்கிறார்கள், மனிதர்களாக அவர்களுடைய மாற்றத்தில் இருக்க வேண்டும், மனிதர்களாக அவர்களுடைய ஏற்றத்தில் இருக்க வேண்டும். அவருடைய உள்ளத்தின் ஏற்றத்தில் அவர்கள் மனிதர்களாக வேண்டும். இன்னொரு மனிதன் முகம் வாடி இருக்கிற போது அவனை மலர வைக்கிறவர்களாக மனிதர்கள் மாற வேண்டும். அடுத்த வீட்டுக்காரனுக்கு அவனுக்கு தானே வேணும் என்று சொல்லுகிறவர்கள் இருப்பார்களே, ஆனால் அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய துரோகிகள். அப்படிப்பட்டவர்களை வெட்டிவிட வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. அப்படிப்பட்டவர்களுடைய தலையிலே மூளையை கொட்டிவிட வேண்டும். அப்படிப்பட்டவர்களை சிறந்தவர்களாக உருவாக்குவதற்கு ஒண்ணும் இல்லை, ரெண்டு பேரை நீங்க திருத்துங்க, வாழ்க்கையில உங்க கடமையை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். ரெண்டு பேரையும் நல்லவனாக்கி பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு பரிமாற சொல்லுங்க.
பக்கத்து வீட்டுக்காரன் பசித்திருக்கிற போது அவன் பசியை தீர்க்க வேண்டிய கடமை உனக்கும் இருக்கிறது என்று உணரச் செய்யுங்கள், போதும். நீங்கள் சமூகத்திற்கு சரியான சேவை செய்திருக்கிறீர்கள் என்று பொருள். ஆக எல்லாவற்றையும் செய்வதற்கு நம்மால் இயலாது. நாம் அரசகுமாரர்கள் அல்ல, ஆனாலும் மனித குமாரர்களாக மாறுவோம், இருப்போம், மனித குமாரர்களாக வாழ்வோம், மற்றவர்களையும் வாழ்விப்போம். இந்த சமூகத்தை உயர்ந்த சமூகமாக, உற்ற சமுதாயமாக, உழைக்கின்ற சமுதாயமாக, எந்த கண்ணீரும் விடாத சமுதாயமாக இந்த சமுதாயத்தை படைப்பதற்கு நாம் போராடுவோம். வணக்கம், நன்றி.